திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் மெய்யூர் ஊராட்சியில் உள்ள வேம்பேடு கிராமத்தில் சுமார் 60 ஆண்டுகளாக மலைவாழ் மக்கள் மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தில் குடிசைகள் அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு தங்களுக்கு மத்திய மாநில அரசு நிதி உதவியுடன் வீடுகள் கட்டிக்கொள்ள பட்டா வழங்க வேண்டும் என பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்னர் இப்பகுதியைச் சேர்ந்த மலைவாழ் மக்கள் உள்ளிட்ட 47 பேருக்கு குருபுரம் பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் வீடுகள் கட்டிக்கொள்ள பட்டாவுடன் கூடிய தலா 2 சென்ட் நிலம் வருவாய்த்துறையினர் வழங்கினர். இந்நிலையில் பட்டா வழங்கி சுமார் 1.5 வருடங்கள் ஆகிய நிலையில் இடத்தை வருவாய்த்துறையினர் அளந்து வழங்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபு சங்கர் உத்தரவின் பேரில் மெய்யூர் கிராம நிர்வாக அதிகாரி அதிசயகுமார் முன்னிலையில் சர்வே எண் 164 மலைவாழ் மக்கள் உட்பட 47 பயனாளிகளுக்கு தலா 2 சென்ட் நிலத்தை அளந்து எல்லைக்கல் நட்டு பயனாளிகளுக்கான இடத்தை வழங்கினர். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் லாவண்யா சரத்பாபு, ஒன்றிய குழு உறுப்பினர் தேன்மொழி, ஊராட்சி செயலாளர் டில்லி பாபு, மலைவாழ் மக்கள் பூண்டி ஒன்றிய செயலாளர் முருகன் ஆகியோர் உடனிருந்தனர்.
இறையா ரெண்டே நிமிஷம். எத்தனை வீடு?
மொத்தம் 11 12 தான் வந்து நாங்கள் எழுதணும்.